குரு பகவானே சரணம்.
Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசிக்கு குரு என்ன செய்வார்னு அந்த குரு பயிற்சியை பற்றி பலன் பார்ப்போம். பொதுவாங்க ரிஷப ராசிக்கு 9 பாதம், அசுவினி, பரணி, கார்த்திகை, அடுத்தது பாருங்கள் ரோகிணியில் 4 பாதம், மிருகசீரிஷத்தில் 2 பாதம். ஆக கூடி ரிஷப ராசிக்கு பாருங்கள், இந்த குரு வந்ததிலிருந்து நமக்கு சிரம காலம் ஆரம்பம். ஜென்ம குரு பொருள் அழிவு. ஜென்ம குரு வந்தால் பால் இருக்கும் இடம் பால். ஆனால் குரு நல்லவர் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, பாலுங்கிறீங்கம்பாங்க. பார்க்குற இடத்தை தான் அவருக்கு பார்வை தான். குரு பார்க்க கோடி நன்மைகள் என்று தான் முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. அப்போ குரு எதை பார்க்குறார்? 5ஆம் இடத்தை பார்க்குறார், 7ஆம் இடத்தை பார்க்குறார், 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ ஜென்ம குருங்கிறது பொருள் அழிவு. நம்மள்கிட்ட இருக்கிறது பொண்ணு பொருள் எல்லாம் நஷ்டப்படுத்துவார். காணா போகணும், திருட்டு போகும், இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வார். நம்மள்கிட்ட இருக்கிற நகை நட்டெல்லாம் புத்திரர்களுக்கு போட்டு கல்யாணம் பண்ணி வைப்பார். இப்போ அஞ்சை பார்க்கும்போது புத்திர வகையில் நீண்ட நாட்களாக கவலைப்பட்டு கொண்டிருந்த பிள்ளைங்களுக்கு திருமணம் நடத்தி வைப்பார். அது சும்மாவா போகும்? நம்மள்கிட்ட இருக்கிற பொண்ணு பொருள் எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு போகும் பொண்ணு. அந்த மாதிரி இது கண்டிப்பாக இந்த குரு நமக்கு நடத்தி வைப்பார். தன் 5ஆம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்த்ததுனால். அடுத்தது 5ஆம் இடம் என்பது பூர்வீக ஸ்தானம். அந்த பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வில்லங்கங்கள் ஏற்பட்டு அந்த பூர்வீகத்துக்காகவும் செலவு பண்ண வைக்கக்கூடிய சங்கடங்கள் ஏற்பட தான் செய்யும். அதாவது ரிஷபராசி 8க்கும் 11க்கும் உடையவர் குரு. அப்போ பாருங்கள், 50% லாபம், 50% நஷ்டம், கஷ்டம். 8க்குடையவர் இல்லைங்களா? அப்போ நம்ம மேலே வந்து உக்காந்துட்டார். அப்போ நம்மளுக்கு சிரமப்படுத்த தான் செய்வார் இந்த குரு. ஜென்மத்தில் உட்காந்துருக்கும்போது கஷ்டம்தானே கொடுக்கணும். ஆனால் பார்வை நல்லது செய்யணுமே. 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. 5ஆம் இடத்தை பார்க்கும்போது புத்திரர்கள் பூர்வீகம் சிறப்பாகிறதுக்கு கூடுதலான நஷ்டங்கள் கஷ்டங்கள் அனுபவிக்கணும். அடுத்த பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்குறார். குரு பார்க்குற இடமெல்லாம் நன்மை செய்வார் என்றபடி 7ஆம் இடங்கிறது திருமணம். இப்போ ரிஷபராசிக்காரவங்க எந்த ஆண் பெண் அனைவரும் வீட்டில் இருக்கிறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் எக்கச்சக்கமான பொருளை செலவு பண்ணி திருமணம் நடத்தி வைப்பாங்க. அடுத்தது 7ஆம் இடங்கிறது பிரயாணம்.
ஏழாம் இடங்கிறது தொழில். இப்போ சும்மா இருக்க மாட்டாமல் வெளிநாடு போவாங்க, சுற்றுலா போவாங்க. இல்லை நமக்கு திருமணம் ஆகிறவங்களுக்கு கூடுதலான செலவுகளை பண்ணி பொருள் அளிப்பாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும். நண்பர்களால் நிறைய அதிகமான செலவுகளை ஏற்படுத்தும். தானே வலுவிக்க ஏற்படுத்தி கொள்ளுவாங்க. அடுத்தது பாருங்கள், பிரயாணம், வெளிநாடு போகிறது, இதுக்கெல்லாம் ஏற்பாடு நடக்கும். அதுக்கும் கூடுதலான செலவுகள் பண்ணி பொருள் அழிவுங்கிற மாதிரி எக்கச்சக்கமாக செலவு பண்ணி தான் போகும்படியான சூழ்நிலை ஏற்படும். அடுத்தபடியாக ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். ரிஷபராசிக்கு மகர ராசியை பார்க்குறார். அப்போ 7, 8, 9ஆம் இடம் மகர ராசிங்கிறதுனால புகழ், கௌரவம், அந்தஸ்து இந்த வகையில் நமக்கு கூடுதலான செலவுகள் நடக்கும். புகழ் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும். ஆன்மீகத்தில் சுற்றுலா போவீங்க. இந்த வேலையெல்லாம் செய்வார் ரிஷபராசிக்கு. தொட்டதுக்கெல்லாம் நம்மள்கிட்ட இருக்கிற பொருள் நமக்கு நஷ்டமும் படுத்துவார். அதே நேரத்தில் பார்வைகள் பார்த்த இடத்தெல்லாம் விருத்தியும் செய்வார். ஒரு பக்கம் அஷ்டம குரு பால் படுத்துவார், ஒரு பக்கம் லாபத்துக்குடைய குரு நமக்கு புத்திர கல்யாணம், நமக்கு கல்யாணம், பிரயாணம், உத்தியோகம், தொழில், சுற்றுலா அனைத்தும் நமக்கு நடத்தி கொடுப்பார். குரு பார்வை அவ்வளோ விசேஷமானதுங்க. அடுத்தபடியாக பாருங்கள், ரிஷபராசிக்கு வந்த குரு எதிரி வீட்டுக்கு வந்திருக்கிறார். இப்போ பாருங்கள், இந்த குரோதன வருஷத்தில் வர்றார். இப்போ பேரே பாருங்கள் குரோதனம். அப்போ பாருங்கள், ரிஷபராசிக்காரவங்க ரொம்ப அடக்க ஒடுக்கமாக இருக்கணும். குரோதம் பண்ணிக்கிட்டே இருப்பார். குடும்பத்தில் குரோதம் அதிகமாக நடக்கும். வம்பு வரும், வழக்கு வரும், பிரச்சனை வரும். என்ன காரணம்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம மேலே குரு உக்காந்துட்டாரே, செலவு பண்ணி ஆகணும்ல. இப்போ பாருங்கள், செலவுக்குள்ள வேலைக்கெல்லாம் யோஜனைகள் வரும். அதில் கூடுதலாக பிள்ளைங்க வகையில் வரும், பிரயாணத்தில் வரும், திருமணத்தில் வரும். புகழ், கௌரவம், அந்தஸ்துக்காக கொஞ்சம் கூடுதலாக செலவுகள் நடத்திக்குவாங்க. ஆகையினால் ஜென்ம குரு மொத்தத்தில் 50% லாபம், 50% நஷ்டம், கஷ்டம்தான். இந்த ரிஷபத்துக்கு வரும் குரு கவலைகள் நமக்கு புத்திர கவலைகளை நீக்கி வைப்பார். மற்றபடி இந்த குரு பார்வையால் நமக்கு ரிஷபராசிக்கு யோகமும் கஷ்டமும் ஏற்பட தான் செய்யும். வணக்கம்.